நிஜமாத்தான் சொல்றானா நம்பவே முடியலையடா டேய் அந்த பொண்ணோட நீ பேசினியா அந்த பொண்ணு அது உங்கட பேசா சைலண்டா ஏதாவது ரியாக்ஷன் அது கொடுத்துச்சா அதுவும் இல்லையா இது வேஸ்ட் பார்ட்டிடா நீ ரங்கநாத ஸ்ட்ரீட்ல வேறதா ஃபிகர் பாரு ஏய் மச்சி இது வரைக்கும் நான் எந்த பொண்ணு பத்தற பேசிருக்கேன் காலேஜ்ல எவ்ளோ பொண்ணுங்க இருந்தாங்க சிதம்பரத்துல இருந்து நாயகர் பொண்ணுங்க சும்மா தல தலன்னு இருப்பாங்க அந்த கேரளா பொண்ணு பேர் என்ன ஓமன குட்டி சரலா சும்மா காலேஜ் மேரலோ இவங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேசினதோ வழிஞ்சதோ இல்ல யாருமே இந்த மாதிரி என்ன டிஸ்டர்ப் பண்ணதுல இந்த பொண்ணு என்ன ஒரு சதிகாரி மச்சி போடவே போட்டு அழகான விரல்கள் அம்மா a very classy மச்சி என்ன மன்னிச்சு எதுக்கு கூட சேர்ந்து நானும் ஆள் என்னடா

ஒரு ஐட்டம் இருக்கே இருந்தாண்டா எடுக்கவேடா டென்ஷன் பண்ணாத சுட்டு இல்லடா அந்த பொண்ணு தண்ணி குடிச்ச கிளாஸ் அம்மன் கோயில கூழு ஊத்துற ரேஞ்சுக்கு இந்த குத்து குத்துறீங்க டேய் நீ இதுக்கு பதிலா இன்னொன்னு பண்ணி இருந்திருக்கலாம்டா அவ சாப்பிட்டு வச்சுட்டு போனா எச்ச இல அத கழுவி கொண்டு வந்து இங்க பிரேம் பண்ணி மாட்டிருந்தேன்னு வையன் சூப்பரா இருந்திருக்கும் அவன் அவன் காதலிக்கு செல வைக்கிறானுங்க நீ இலை வச்ச மாதிரி இருக்கு இல்ல மாமா என்ன நல்ல மாமா

மனசுக்குள்ள லட்சம் பூச்சி படுக்கும் சொல்லுவாங்கல்ல இப்பதான் லைட்டா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டா பார்க்கட்டும் எனக்கு இந்த ஃபீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு பெங்களூர் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு ஓகே இதோ ஒண்ணு வருது எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் வாங்கல சும்மா கிட்டத்துல வாங்க இது உங்க செல்போனா பில்லு எல்லாம் ஒழுங்கா கட்டுறீங்க இல்ல ஒண்ணும் இல்ல எங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல

சீரியஸா அங்க பாட்டினு சொல்லிட்டு உமா கிட்ட பேசுறியா? ஆமாங்க எங்க பாட்டி பேர் கூட உமாதாங்க. இது உமா. ஆமாங்க அவங்க பெப்சி சாப்பிட்டு என் கண்ணத்துல உமா குடுப்பாங்க. கொஞ்ச நேர டைம். அண்டா அந்த பொண்ணுகிட்ட என்ன டேய் இந்த டை இந்த ஷர்ட்டுக்கு இனிமே என்ன அந்த பொண்ணுகிட்ட டைம் பார்த்தேன். யார் ternary பொண்ணு? யாரு?

ஆமாடா அது பக்கத்துல அது ஆமாடா ஆதி இப்ப நல்ல நான் பேசிறேன் நீ கூடி ஓகே அது போடு பேடிக்கு ஒண்ணும் கேவல படாத அவ ஏதாவது டப் கமல் பிந்தி இது மாதிரி ஐட்டைய வாங்க பேப்பா உள்ள வை புடிச்சலாம் வா ஏப் மிஸ் பண்ணிட்டே அது உள்ள போட வெக்கி मारிட்டா தெட்ல ரொம்ப முக்கியம் அப்ப என் மிஸ் கரெக்ட்

ஏக்கா உங்களுக்கு என்ன பிஸா பர்கர் நீ எதையாவது சாப்பிட்டு சைட்ல கரடி பொம்மையை வச்சு ஜாலியாக தூங்கிட்டு இருப்பீங்க இங்க ஒருத்தர் உங்களே நினச்சி குரங்கு பொம்மை ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு ராஜேஷ் நீ அதையே நினச்சி கவலைப்படாத அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போற எனக்குள்ள ஒரு பட்சி சொல்லுது டேய் இவன் சும்மாடா பட்சி சொல்ல வடை சொல்லு ஏமாத்தி குச்சி நிற்கம்பார் டேய்

உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வேவ்ஸ் ஓடுது மச்சான் வேவ்ஸ் அந்த பொண்ண நீ நேரா பார்த்து பேசினா தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சிக்க இல்லடி வேற எவனா பிக்கப்பட்டு போயிடுவான் சாரிடா உடனே நான் உப்பட்டிட்டிட்டே எல்லார பரவாயில்லை பரவாயில்லை ஹலோ ஹலோ ராஜேஷ் நான் சொக்கு பேசுறேன் நான் சொல்லல லவ் வேவ்ஸ்

அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாஸை கரெக்ட் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு கூர்க்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமயக்காரி அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்தா அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னா அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான இவளை கரெக்ட் பண்ணணும் இவளை நான் கரெக்ட் பண்றேன் அவள நீ கரெக்ட் பண்ணிக்கவா சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார் அந்த டியூப்லைட் விலைக்கு வருமா அதெல்லாம் கிடைக்காது காலம் கத்தான் போயா ரெண்டு கிலோ வாங்கிங்க வேண்டங்க ஒரு கிலோ போடுங்க போதும் ரொம்ப நல்லா இருக்குமா

அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான் எங்களுக்கும் வாங்கி கொடுக்க மாட்டேன் அவனும் தூங்க மாட்டேங்கிறான் எங்க தூக்கத்தை வந்து எங்க நீங்க டார்ச்சர் டார்ச்சரா இங்க பாருங்க நான் இன்ட்ரொடியூஸ் பண்ணாலும் சரி ஃபோன் நம்பர் குடுத்தாலும் சரி அவ எப்போ உங்ககிட்ட பேச மாட்டான் ஏன் அதால பேச முடியாதா இல்ல அவளு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அவங்க அம்மா அப்பா பண்ணிட்டாங்க அவ யாரோட வாழணும்னு அவனால சொல்றேன் சின்ன டைம் வேஸ்ட் பண்ணிட்டு காதியா டேய் டே டேய் ராஜே டேய் இப்படி புரியல புது பேசிட்டு கேப் போறான் பாருங்க சரி ஓகே இந்த கடையில இருந்து எடுத்து உங்க பணம் தான் வச்சுக்கங்க

பொண்ணுக்கு தான் சேஃப் எவ்வளோ சார் பொண்ணு ரெண்டாயிரம் லிட்டர் போட என்ன சார் முடியாதுல்ல முடியாது ரெண்டு லிட்டர் போடு ஓகே சார் டேய் உண்மை சொல்றா அந்த பொண்ண நீ லவ் பண்றீல்ல அன்னைக்கு லாரி கடையில கவுத்து விட்டுட்டு கம்பியெல்லாம் எதிர் வச்சு ஏன் புதுசா ஒரு ரூல் போட்டிருக்காங்க எவர்த்தன் ஒரு உண்மையா லவ் பண்றானோ அவனுக்கு அந்த பொண்ணு தாய் இந்த ஓல செந்தில எட்டி பார்த்தவன் அப்புறம் கையில அறுவாள எடுத்துக்கிட்டு பொண்ணு நிச்சயம் மட்டும் அலையிறவன் இவனுக்கு எல்லாம் லிஸ்ட்ல கிடையாதுடா லவ் வேவ்ஸ்டா மச்சான் அது உனக்கும் அந்த பொண்ணு கெட்டது ஓடிக்கிட்டு இருக்கடா டேய் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்னோட ஃபோர் டபுள் டூ த்ரீ டபுள் டூ ஓன் டேட்டா பொருத்து பாத்தியா யோசிக்கிற பார்த்தியா அது உனக்கு ஞாபகத்துல இருக்கு இது உனக்கு மறந்துருச்சு சோ இதுதான்டா லவ் அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு நிச்சயம் உனக்கு ஒரு கூட் ஆவுண்டா பெஸ்ட் என்றாவது என்ன பிரச்சனை உருவாக போகுதோ நீ சொல்றதை பார்த்தா அந்த அமெரிக்கா பையன் ரீனாவை பார்க்க வரா போல இருக்கு ஆமா வந்து பார்த்து பேசி பழகி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறானாமா அந்த பொண்ணு அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பார்த்தது இல்ல நான் ஒன்னே கேட்டேன் இல்ல பாய முடிச்சு சும்மாடுறா சரி அந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா யூ ரியலி லவ்

அஞ்சாறு நாள் அந்த பொண்ணோட பழகுற நீ பழகுற விதத்துல அவளே ஒன்ன லவ் பண்ண வைக்கிற வைக்கணும் எப்ப அவ வாயை திறந்து ஐ லவ் இயரு சொல்றாளோ டமால்லு கால்ல விழுந்துடு எழுந்திரிச்சு உண்மையை சொல்லிடு நான் அமெரிக்கா ராஜீவ் இல்ல லோக்கல் பார்ட்டி ராஜேஷ்டா அப்படின்னு ஓபன் பண்ணிடு ஓபன் பண்றதா பொங்கிட்டானா பொங்கத்தான் ஏன் செய்வாங்க துப்பினி வீணா இவன் லைஃப்ல ரிஸ்க் எடுக்காத இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுங்க நீ கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்டா இவன் பொண்ணுடா கரைக்றது ரொம்ப ஈஸிடா ஹலோ ராஜீவ் ஹவ் டு யூ டு மீட் யூ குடிரா கைய குடிரா சுபனி ஏதோ ஒன் டாப் फ्लोर காலி நினைச்சால ஒரு பிரெயின் வச்சு ஐடியாலாம் சொல்றே இருந்தாலும் உன் ஐடியாவுல ஒரு எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸ் வாட்டர் இருக்குதே கவனிச்சே நீ இவன் போய் அந்த பொண்ணு கூட பழகுற அந்த ஒரு வார கேப்ல அந்த அமெரிக்கா பார்ட்டி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா கூட இவன் மாட்டிக்கவான்ல ஆப்பு தானே டேய்

மத்த பொண்ணுங்கள்லாம் அவளை வெளியே தள்ளிட்டு போறதுக்கு முன்னாடி நீ அவளை எங்கயா கூட்டு போய் அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிடு நல்ல ஐடியா